ரவி மாடு, நம்பர் 1 மாடு.
கேட்டு சாத்து.
மாடு கட்டி நில்லு. நமக்காக ரவி மாடு.
கேட்ட சாத்து.
நம்பர் 1 மாடு.
ஏ மாடு விழுந்துருக்கியா மாதிரியா?
thammampatty நமக்காக ரவி மாடு.
ஏ மாட்டை பாருப்பா. ஏ மாட்டை பாரு.
thammampatty நமக்காக ரவி மாடு. thammampatty நமக்காக ரவி மாடு.
ஏய்
ரோசாபு குலுங்குது.
ஏ மாட்டை முன்னாடி இருப்பா.
வர மாடு thammampatty நமக்காக ரவி மாடு.
தம்பி மாடு இழுத்துக்க, மாட்டை முன்னாடி இல்ல. ஏய் கிழக்குமா மூக்க பிடிச்சிரு.
ரெடியா?
மாடு எங்க அடிபட்டு கிழக்கமா கிழக்கமா இல்ல, மாட்டே கிழக்கமா இல்லப்பா. மூக்க பிடிச்சி கிழக்கமா இல்லப்பா. ஏய் இல்ல, வாணி மூக்க பிடிச்சி கிழக்கமா இல்ல. ஏய் இல்ல, ஏய் கிழக்கமா இல்லப்பா.
thammampatty நமக்காக ரவி மாடு. வர மாடு thammampatty நமக்கு ரவி மாடு. விட மாடு நம்பர் 1 மாடு. மாடு நம்பர் 1 மாடு. மாடு ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ மாடு வெட்டி சூப்பர் மாடு. நம்பர் 1 மாடு. மாடு வெட்டி பெற்றுச்சு. அந்த மாடு
ஏய் மாட்டை கிழக்கமா இல்லப்பா.
ஒரு ஆள் பிடியா, ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா. மாடு பிடி வீர வெட்டி பெற்றார். அந்த மாடு வர மாடு thammampatty பிளாக் ரோஸ் கார்த்தி மாடு வருதுப்பா. thammampatty பிளாக் ரோஸ் கார்த்தி மாடு. பிளாக் ரோஸ் கார்த்தி மாடு thammampatty மாடு இருக்காமா தம்பி? ஏய் கேட்ட சாத்து தம்பியா, டேய் தம்பி கேட்டு நல்லா சாத்துங்க, உங்க கையில தான் இருக்குது வேடிக்கையே. பிளாக் ரோஸ் கார்த்தி மாடு. thammampatty பிளாக் ரோஸ் கார்த்தி மாடு. மாடு இருக்காமா? எப்பா பிளாக் ரோஸ் கார்த்தி மாடு இருக்குப்பா.
ஏய் இருப்பா.
பிளாக் ரோஸ் கார்த்தி மாடு. மாடு தச்சு, மாடு தச்சு, மாடு தச்சு. ஒருத்தர் புடி, ஒருத்தர் புடி, ஒருத்தர் புடி. மாடு புடி வீர வெட்டி போடுறாங்க. இருங்க.
அப்பா அந்த வெள்ளை மாடு எதுப்பா குறுக்க இழுத்துட்டு இருக்கிற?
மாடு வெட்டி போட்டுருச்சு. அந்த மாடு
ஏய் வெள்ளை மாடு எதுக்கு குறுக்க இழுத்துட்டு இருக்கிற? ஏய் யாரு அது?
மாடு வெட்டி போட்டா சூப்பரா.
நிறுத்துங்க கொஞ்ச நேரம். வெள்ளை மாட்டை இழுக்காத,
ஏய் ஏய்
தெரிச்சுக்காதப்பா.
ஏய் ஏய் மாமட்ட மாமட்ட ஏய் மாமா கோபப்படுத்தாதீங்க.
ஏய் ஏய் மாமா விழா கமிட்டி.
விழா
ஏய் ஏய்
மாமா அடிக்காத மாமா மாமா. பால்கார கருமல வடமாடு பால்கார கருமல. மாடு தச்சு, மாடு தச்சு, மாடு தச்சு, மாடு தச்சு. ஒரு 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 போட்டோம். மாடு தச்சு, மாடு தச்சு, மாடு தச்சு. வாழ்த்துக்கள் தம்பி. மாடு வெட்டி போட்டுருச்சு.
அடுத்த மாட்டை உள்ள தள்ளு. ஏ மாட்டை உள்ள தள்ளு, மாட்டை உள்ள தள்ளு.
ஒருத்தர் புடி, ஒருத்தர் புடி, ஒருத்தர் புடி, ஒருத்தர் புடி.
கேட்டு சாத்து. ஏ கேட்டு சாத்து.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். பாண்டியருக்கு வாழ்த்துக்கள்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, ஏ அடுத்த மாடு.
அடுத்த மாடு. ஒருத்தர் புடி, ஒருத்தர் புடி, ஒருத்தர் புடி, ஒருத்தர் புடி. பொங்கலோ பொங்கல். மாடுபிடி வீரனுக்கு பொங்கல் வாழ்த்து. அடுத்த மாடு.
கேட்டு சாத்து, கேட்டு சாத்து, கேட்டு சாத்து.
thammampatty கருமாயத்தை மருதமுத்து மாடு. வர மாடு கருமாயத்தை மருதமுத்து. வர மாடு மருதமுத்து மாடு.
பொறுமையா எல்லா மாடும் விட்டுக்கலாம்.
கருமாயத்தை மருதமுத்து மாடு. மாடு இருக்கலாமா? ரமேசனா அறுத்துடு போட்டோம். மருதமுத்து மாடு அறுத்துடு போட்டோம். மருதமுத்து மாட்டை அறுத்துடு. வர மாடு மருதமுத்து மாடு. கருமாயத்தை மருதமுத்து. இழுகோத்த சுத்தி வைய. வர மாடு கருமாயத்தை மருதமுத்து மாடு. மாடு இருக்கலாமா? போட்டு ரமேசனா. வரமாடு கருமாயத்தை மருதமுத்து மாடு. வரமாடு கருமாயத்தை மருதமுத்து. மருதமலை கொண்ட மருதமுத்து மேல இருந்தான். போன ரமேசம், போன ரமேசம், போன ரமேசம். ஏ உடுபாய். மருதமுத்து மாடு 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 தச்சு, மாடு தச்சு, மாடு தச்சு, மாடு பட்டி சுத்துது, மாடு பட்டி சுத்துது. என்ன என்னென்ன வெளியும் தெரியாது, யாருக்கும் தெரியாது.
ஏ அப்படியே நிறுத்துப்பா, மாடு நிறுத்துப்பா, நிறுப்பா.
மாடு சுத்துது, மாடு தச்சு. மாடு ஆத்துறது, ஆத்துறது, மாடு ஆத்துறது. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. மாட்டால மாட்டை கொஞ்சம் தண்ணி நிறுத்துப்பா. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
எல்லாமே போயிடும்.
மாடு புடி வீரர் வெற்றி பெற்றார். அடுத்த மாடு, அடுத்த மாடு இருப்பான்.
ஏய் கேட்டு சாத்து, கேட்டு சாத்து.
மாட்டை ஓட்டிடு, மாட்டை ஓட்டிடு, மாட்டை ஓட்டிடு.
ஏ கேட்டு சாத்து. ஏய்
எப்பா சிந்து thammampatty
கேட்டு சாத்து. ஏ கேட்டு சாத்துப்பா.
மாடு வெற்றி பெற்றுச்சா.
ஏ அடுத்து போயிட்டு வாங்க. மாட்டை உள்ள அனுப்பு. ஏ மாட்டை உள்ள அனுப்பு.
சசி நாராயண மாடு. thammampatty அணைக்கட்டு செல்வம். ஒருத்தர் பிடி. ஒரு ஆள் ஏறு, ஒரு ஆள் ஏறு, ஒரு ஆள் ஏறு.
அடுத்து ஓபன் பண்ண. ஒரு மாட்டுக்கு இவ்வளவு நேரம் பண்றீங்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
எங்க
thammampatty முன்னாள் Jallikattu தலைவர் தலைவர் சாகர் மாடு. மறைந்த முன்னாள் தலைவர் Jallikattu தலைவர். இந்த மாட்டை ஏறி என்ன ஐயோ நாத்தரா. இந்த மாட்டை ஏறி என்ன ஐயோ நாத்தரமா. ஏய் ஆய் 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 சூப்பரா. கணேசர் ஆகா
அடுத்த அடுத்த மாடு உள்ள உள்ள மாடு இருப்பா. மாட்டை உள்ள இழு. ஏ மாட்டு ஏ மாட்டை வெளி கூட்டி இருப்பா.
thammampatti வீரா தினேஷ் மாடு. thammampatty வீரா தினேஷ் மாடு.
ஏய் இருடா, வெள்ள வெள்ள மாடு எங்க கூட்டி
செல்வி நாடார் வழங்கும் 2000. ஏன் அப்படி துன்பம் பண்றீங்க மாட்டை? யார் யார யார நாடு பண்றீங்களா? ஏய் மாட்டை ஓரம் கட்டா. ஏய் ஏய் என்ன என்ன நல்லா போயிட்டு இருக்கு.
அண்ணா அண்ணா இந்த மாட்டை தள்ளுங்கண்ணா, காலை தள்ளுங்கண்ணா.
மாட்டை ஓரம் கட்ட.
அண்ணா இல்ல மீன் மாட்டை அப்படி தள்ளு.
நல்லா போயிட்டு மாட்டை ஓரம் கட்ட.
இல்ல இருப்பா, மீன் மாட்டை தள்ளு அப்படியே.
thammampatti வீரா தினேஷ் மாடு. தீபா தினேஷ் மாடு. thammampatti வீரா தினேஷ் மாடு.
ஏய் கொஞ்ச நேரம் இருங்க, பொறுமையா இருங்க.
செந்தில் நாடார் வழங்கும் 2000 சிறப்பு பரிசு. ஏறி 2000 ரூபா.
ஏன் மாட்டை இழுக்கிற அப்படியே விட்டுலாம்.
ஏறி 2000. ஏறி வீரா தினேஷ் மாடு.
ஏன்டா அப்படி வீரா தினேஷ் மாடு ஏறி 2000 ரூபா. வீரா குரூப்ஸ் மாடு, வீரா குரூப்ஸ் மாடு தினேஷ் மாடு 2000 ரூபா.
என்ன என்னங்கண்ணா என்ன பின்னாடி சூப்பர்
செந்தில் 2000. பணம் செந்தில் 2000. மாடா இருக்கலாமா? வீரா தினேஷ் மாடு, வீரா தினேஷ் மாடு செந்தில் வழங்கும் 2000 சிறப்பு பரிசு. ஏறி இறங்கினா 2000 ரூபா. ஏறி இறங்கினா 2000 ரூபாய் சிறப்பு பரிசு. ராஜா வெளியே போ, ராஜா வெளியே போ, தனியா சார் ராஜா வெளியே போ, தனியா சார் ராஜா வெளியே போ. மனோஜ் 1000 ரூபா. வீரா தினேஷ் மாடு, வீரா குரூப் மாடு
மாட்டை அனுப்பி விடுமா?
ஏறி இறங்கினா 2000 ரூபா. செந்தில் வழங்கும் 2000 சிறப்பு பரிசு. ஏறி பாரு, ஏத்தக்காரன் ஏத்தக்காரன் படம் குறி செல்லாத மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு
ரஜினி தம்பினா Thammampatty blue star, Thammampatty blue star, Thammampatty blue star இருக்கமா? தம்பி நானே என்ன வரும்? தம்மம்பட்டி புளு ஸ்டாரு. தம்பி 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 ஆஃப் பண்ணிடு.
புடிச்சா யாராவது பண்றது? மாடு கீழே படுத்துருச்சுன்னா கொஞ்சம் பெருக்காம கொஞ்சம் இடம் இல்லைங்க. அந்த கருப்பு மாடு கொஞ்சம் தள்ளுற.
அந்த மாதிரி பெரப்பஞ்சோல மாடு, பெரப்பஞ்சோல செல்வ மாடா.
மாடு தண்ணி இழுத்துப்பா. ஒரு மாடு கீழே கிடக்குது.
thammampatty பெரப்பஞ்ச நாமக்கல் மாடு பெரப்பஞ்ச செல்வ மாடா.
தம்பி, இந்த வெள்ளை மாட்டை கொஞ்சம் ஒதுக்க முடியுமா?
பெரப்பஞ்சோல செல்வமா. வர மாடு தமிழ்நாடு காவல்துறை திருச்சி போலீஸ் முருகன் மாடு. தமிழ்நாடு காவல்துறை திருச்சி போலீஸ் முருகன் மாடு. நான் முருகன் தான். தமிழ்நாடு போலீஸ் திருச்சி முருகன் மாடு. பெரப்பஞ்சோலை முருகன் மாடு. தமிழ்நாடு காவல்துறை திருச்சி போலீஸ் முருகன் மாடு. மாடு தச்சு, மாடு தச்சு, மாட்டில் இழுக்குற மண்ணாதி மண்ணா மாடு பிடிக்கும் மறவர் கூட்டமா கட்டு மாடு கட்டி நில்லுப்பான். thammampatty நீதான் சொல்லி நாளை ஜல்லி மாடு, நீதான் ஜல்லி மாடு. எள்ளு போட்டா எள்ளு இறங்க சொல்லு, கொள்ளு போட்டா மாடு. ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ புடி செல்லாது.
மாட்டை உள்ள அனுப்பு,
மாடு புடி, மாடு வெட்டி போட்டுருச்சு.
மாட்டை உள்ள அனுப்பு,
அடுத்த மாடு, அடுத்த மாடு இருப்பா.
அடுத்த மாட்டை உள்ள அனுப்பு, மாட்டை உள்ள அனுப்பு.
2000 ரூபா செந்தில் நடவலும் 2000 ரூபாய் சிறப்பு பரிசு. நீதான் கம்மன் Jallikattu விழா, நீதான் பணமா பொங்குது. வெறிச்சு நில்லு, கட்டு மரத்தை கட்டி நில்லு. மண்ணாதி மண்ணா மாடு பிடிக்கும் மறவர் கூட்டமே நல்லா மறிச்சு நில்லையாரு, நேரம் மறிச்சு நில்லையாரு. ஐ ஐ ஐ ஒருத்தர் முடி, ஒருத்தர் முடி, ஒருத்தர் முடி, ஒருத்தர் முடி, ஒருத்தர் முடி, ஒருத்தர் முடி.
அடுத்த மாட்டை உள்ள அனுப்பு, அடுத்த மாட்டை உள்ள அனுப்பு. அடுத்த மாட்டை உள்ள அனுப்பு, மாட்டை உள்ள அனுப்பு. ஆளு உள்ள குறுக்கடி அந்த குறுக்க நிக்கிறவனை தட்டி விட. மாட்டை உள்ள அனுப்பு.
செந்தில் நாடார் வழங்கும் 2000 ரூபாய் சிறப்பு பரிசு. இந்த மாட்டுக்கு கொடுத்தத செந்தில் நாடார் வழங்கும் 2000 ரூபாய்.
இந்த மாட்டுக்கு மாடுபிடி வீரருக்கு செந்தில் நாடார் வழங்கும் 2000 மணி. இந்த தம்பி வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் தம்பி. ரஞ்சித்து கூட ரஞ்சித் வைஸ் சேர்மன் கூட என்ன இந்த பணியை நான் வாழ்த்துக்கள் தம்பி, வாழ்த்துக்கள்.
அடுத்த மாடு யாருப்பா? மாடு தச்சு. அடுத்த மாடு யார் பேரு தெரியல. ஏ கொல்லிமலை மாடா, கொல்லிமலை மாடு. அடுத்த மாடு, அடுத்த மாடு. மாடா பட்டில அது நிக்குது. ஒருத்தர் படி ஏய் பட்டி விடுச்செல்லாம் இது
அப்ப அடுத்தது அடுத்த மாட்டை உள்ள அனுப்பு. மாட்டை உள்ள அனுப்பு.
மாடு பிடி வீரர் வெற்றி பெற்றார்.
கேட்டு சாத்து.
யார் மாடு பாரு?
மாட்டை
அடுக்கம் கோவில் மாடுப்பா. அடுக்கம் பெருமா கோயில் மாடு. எப்போ அடுக்கம் பெருமா கோயில் மாடுப்பா. அடுக்கம் பெருமா கோயில் மாடு. அடுக்கம் கோயில் மாடு. பொங்கலோ பொங்கல், பொங்கல் வாழ்த்து. கல்லாத்துக்காடு பார்க்கணும் எக்ஸ்பிரஸ். மாடு தச்சு, மாடு தச்சு. ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் வாழ்த்து தம்பி. ஒரு தம்பி. அடுத்த மாடு, மாடு வெட்டி கொடுத்து அடுத்த மாடு, அடுத்த மாடு. கருடன் குரூப் தான். யார் மாடு பார்த்து? ஏய் ஓட்டுவா தம்பிங்களா? தம்பி ஓட்டிடுவாங்க.
கொஞ்சம் பின்னால பின்னால ஊத்த. எல்லா மாடும் கொஞ்சம் பின்னால ஊத்த.
உள்ளாம்பதி கோயில் பூசாரி மாடு. ஓட்டு தம்பிங்களா? ஏ ஓட்டு.
ஏ இந்த முழு மணினே, ஏ முழு மணினே, ஏ பின்னால பின்னால இருக்கிறது 10 மாடு தான்.
உள்ளாம்பதி கோயில் பூசாரி மாடு. பொங்கலோ பொங்கல்,
முன்னால இருக்கிறது பாரு, இருக்கிறது 10 மாடு பா. இரு இருக்கிற மாடு தான். நோ அந்த வெள்ள மாடு.
ஏய் யார் மாடு தம்பி?
ஏ இருக்கிறது 10 மாடு தான். அட்டி போடு மாட்டை, மாட்டை அட்டி போட்டு நிறுத்த. மாட்டை அட்டி போட்டு மாட்டை அட்டி போடணும். இருக்கிறது 10 மாடு தான்.
பால் காலா அபித்தா thammampatty Thammampatty பாலுக்கார செல்வம்.
தட்டி போட்டு முத்து.
Thammampatty பாலுக்கார செல்வம் மாடு. வர மாடு பாலுக்கார செல்வம். Thammampatty பாலுக்கார செல்வம். போறா தம்பி, போறா ஜித்த, போறா போறா தம்பி. Thammampatty பாலுக்கார செல்வம் மாடு. ஆடுத்துருவே நீங்க. பாலுக்கார செல்வம். Thammampatty பாலுக்கார செல்வம். வர மாடு Thammampatty பாலுக்கார செல்வம். மாடு தட்டு, மாடு எடுத்துட்டு போட்டோம். பாலுக்கார செல்வம், பாலுக்கார செல்வம். மாடு தட்டு, மாடு தட்டு. ஐ ஐ ஐ ஐ இரு ஐ ஐ ஐ ஐ. ஒருத்தர் புடி, ஒருத்தர் புடி, ஒருத்தர் புடி, ஒருத்தர் புடி.
ஏ மாட்டை வருஷம் விடுறாங்க.
குடி செல்வம் மாடு வெட்டி விட்டுப்பா.
ஏ இருக்கிறது 10 மாடு உள்ள மாடு நீங்க எதுக்கு அனுப்பிச்சிருக்கீங்க?
குடி செல்வ மாடு வெட்டி விட்டு.
ஏ புள்ளி கலப்புறீங்க.
யாய் யாய் பொங்கல் வாழ்த்துக்கள் எல்லாத்துக்குமே பொங்கல் வாழ்த்து. மாடு பிடித்த அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். எப்பா ஓட்டுப்பா தம்பி, தம்பி ஓட்டுப்பா தம்பி. ஓட்டு ஓட்டிட்டு போட்டோம், ஓட்டி கண்ணுட்டி ஓட்டிட்டு, தன்னம்பல கண்ணுட்டி ஓட்டிட்டு, தன்னம்பல கண்ணுட்டி ஓட்டிட்டு. மூணு பேர் போறீங்க. வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள் தம்பி அவங்களுக்குலாம்.
ஏ இருக்கிறது 20 மணி ஓட்டிட்டு வாங்க.
மாடு
ஆட்டோலாம் வருது, டிராபிக் பண்ணிட்டு இருக்காங்க.
அருள் மாடு வர மாடு கணவாய் நீர் பூசி கண்ண மாடு வருது. உள்ள புடியா? யாய் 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 உள்ள வந்து பிடிக்காத தம்பி. உனக்கு வாழ்த்துக்கள் தம்பி.
பல்லுக்கு தம்பி இறங்கிட்டாப்பா. பூச்சி மாடு ரெண்டு பேரும்.
தம்பி ஆய் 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 எல்லாத்துக்கும் பொங்கல் வாழ்த்து தம்பி. தம்பி விடுங்க தம்பி, போதும். உங்க வீரத்தை நான் ஒத்துக்கிறேன், ஒத்துக்கிறேன் நான் உங்களை. அடுத்த மாடு
என்னண்ணா இது?
வினோத் மாடு.
என்னண்ணா இது?
Thammampatty வினோத் மாடு கேட்ட சாத்து. நான் முத்தையனா கேட்ட சாத்து. Thammampatty வினோத் மாடு. Thammampatty வினோத் மாடு இருக்கலாமா? மாடு இருக்கலாம், இருக்கலாம். Thammampatty வினோத் மாடு தட்டு, மாடு தட்டு, மாடு தட்டு. ஒருத்தர் புடி, ஒருத்தர் புடி. ஐ ஐ ஐ தம்பி முயற்சி வாழ்த்துக்கள் தம்பி.
மாமா
என்னுடைய முயற்சி வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றுச்சு.
மாமா ஓ இல்லையா?
திமுக மாவட்ட பெருமை முத்தை மாடு வாழக்கம்ப பாலு மாடு வருது. மாடு தச்சு, மாடு தச்சு. ஒருத்தர் புடி, ஒருத்தர் புடி. புடிச்சலா மாடு வெற்றி பெற்றுச்சுப்பா.
இந்த Jallikattu விழாவை சீரும் சிறப்புமாக மாடுபிடி வீரர்
மாட்டால் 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 மாடு வெற்றி பெற்றுச்சுப்பா. செல்வராஜ் குட்டிகடை செல்வராஜ் மாடு. குட்டிகடை செல்வராஜ், குட்டிகடை செல்வராஜ் மாடு தச்சு, மாடு தச்சு, மாடு தச்சு. ஐ ஐ ஐ மாடு சூப்பரா. ஐ ஐ ஐ மாடு ஐ ஐ மாடு வெற்றி பெற்றுச்சு.
இந்த Jallikattu விழாவை ஏற்படுத்தி கொடுத்த பழனி மனமார்ந்த வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
மீசா என்ன இருப்பா மீசா?
கொல்லிமலை மீச தீனி மாடு, கொல்லிமலை மீச தீனி மாடு வருதப்பா. மாட்டியா சொல்றாரு. ஆ ஆ ஆ பொங்கலோ பொங்கல்.
இந்த Jallikattu விழாவை ஏற்படுத்தி கொடுத்த அண்ணன் பழனிமுத்து அண்ணனுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அடுத்த மாடு கருப்பு, கருப்பு காளி மாடு அடுத்தது. யாருப்பா மாட்டுக்காரு பேருங்கப்பா? ஐ ஐ ஐ மாடு தெரிச்சு விடுப்பா. ஐ ஐ ஐ ஐ ஐ ஏய் மாட்டுக்காரு மாடு வெட்டி போட்டுருச்சுப்பா. அடுத்த மாடு
எப்பா
பா ஜோசப் மேஸ்திரி மாடு. வேல்மாய் வேல்மன்னன் தம்மம்பட்டி வேல்மாய் வேல்மன்னன் மாடு எடுத்தாச்சு, மாடு எடுத்தாச்சு, மாடு எடுத்தாச்சு.
இந்த விழாவினை பரிசு வாரி வழங்கிய அன்பு தம்பி மஞ்சள் அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
ஒய் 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 ஏ அப்பா பொங்கலோ பொங்கல். மாடு பிடிச்ச அனைவரும் நன்றிப்பா. அடுத்த மாடு
இந்த Jallikattu விழாவை ஏற்படுத்தி கொடுத்த அண்ணன் பழனிமுத்து அண்ணனுக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். கோடான கோடி நன்றி பழனிமுத்து அண்ணனுக்கு.
தம்பி மாட்டு ஓட்டுடு
thammampatty காவல்துறை ஆய்வாளருக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி.
தம்பி, ஓட்டு தம்பியா டைம்ல டேய் தம்பிகளா ஓட்டு தம்பி. சந்திர ரஞ்சித் ஏடிசி கணேச மாடு.
நம்பர் நம்பர்
thammampatty பேரூராட்சி மன்ற தலைவர் துணை சேர்மன் சந்திர ரஞ்சித் குமார் மாடுப்பா.
நம்பர்
ஏடிசி கணேச மாடு, மாடு.
நம்பர் Thammampatti AK57, Thammampatti ATC Ganesan அவர்கள்.
Thammampatty துணைத் தலைவர் பிடிச்சு கட்டு, மாட்டு கட்டு, மாட்டு கட்டு, மாட்டு கட்டு,
அறுத்து நிக்குது.
மாட்டை எடுத்து கட்டு, மாட்டை எடுத்து கட்டு, மாட்டை எடுத்து கட்டு.
மாட்டை இழுத்து கட்ட
தம்மம்பட்டி ஏடிசி கணேசன் மாடுப்பா. மாடு பத்தி குத்துது. தம்மம்பட்டி ஏடிசி கணேசன். தம்மம்பட்டி துணைத் தலைவர் சந்தியா ரஞ்சித் குமார் மாடுப்பா. ஏய் ஏத்தக்கார் சதீஷ்குமார் மாடுப்பா. ஏத்தக்கார் சதீஷ்குமார் மாடுப்பா. ஏடிசி கணேசன் மாடுப்பா.
திரு திரு கணேஷ் அவர்கள்.
தம்மம்பட்டி துணைத் தலைவர் ரஞ்சித் குமார் மாடுப்பா. ரஞ்சித் குமார் மாடுப்பா. ஏத்தக்காரலாம் வாங்க. ஏய் ஓயா மாட்டரு மேல மாட்டாரு மாட்டாரு. ஏடிசி கணேசன் வராரு. மாட்டாரு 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 மாட்டாரு. வாடு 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 வாடு.
பார்த்து பத்திரமா நில்லுமா நம்பி.
பிஆர் பேரவை பிரபு காய்கற மாடு.
கட்டி பார்த்து ஜாகிரதை மாடு வருவாங்க.
பிஆர் பேரவை பிரபு காய்கற மாடு. மாடு இருக்கமா முன்னிதான் ஏறிப்பார். ஏத்தக்கார சொல்றாப்ல, மாட்டுக்காரர் சொல்றாப்லப்பா. பிஆர் பேரவை பிரபு மாடு. பிஆர் பேரவை பிரபு மாடு. ஐ ஐ ஐ ஐ மாடு வெட்டி பிடிச்சா சூப்பர் மாடா.
வர மாடு thammampatty மாடு பால்கார சுரேஷ், பால்கார சுரேஷ் மாடு,
மைனதுரா சுரேஷ் மாடு. வரமாடு மைனதுரா சுரேஷ் மாடு.
பால்கார சுரேஷ் மாடு.
வரமாடு மைனதுரா மைனதுரா சுரேஷ் மாடு.
ஏய்
மாடு தச்சு.
என்னடா
ஐ ஐ ஐ அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வீரர்களுக்கு வாழ்த்துக்கள்.
சிவானந்த மாடு, காசிபுரம் ஆண்டியூர் கேட் சிவானந்த மாடு. தொட்டு பார், புடிச்சு பாரு, தொட்டு பார், தொட்டு பார்.
சுரேஷ் மாடு முடியாதா?
எங்கடா மாடு பின்னாடி வருது?
ஏய் சுரேஷ் தெரியல, மாட்டை உள்ள எடுத்துருவாதா?
ஏ பட்டிக்குள்ள மாடு பாயுத.
ஏத்தகாரா மாட்டை எடுத்துடு. மாட்டாது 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 மாட்டாது. மாடு ரெண்டு மாடு ரெண்டு மாடு ரெண்டு மாடு ரெண்டு மாடு ரெண்டு மாடு ரெண்டு மாடு மாடு வெட்டி போட்டு
ஏ சுண்டா சுண்டாரு, தொட்டு பாரு.
சுந்தரராஜு. ஐ ஐ
ஆடு ஆடு ஆடு
மாடு வெட்டி போட்டுக்கலாம். பாலுக்கார
ஏய்
மாடு வீரர்களுக்கு வாழ்த்துக்கள் பா.
நான் பழமுத்தனா அந்த விழா குழு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் தண்ணி ஏற்படுத்தி கொண்டா, கொஞ்சம் தண்ணி ஏற்பாடு பண்ணி கொண்டானா பழமுத்தனா.
வரமாடு RS Palani. மீண்டும் RS Palani.
மீண்டும்
டேய் டேய் தம்பிகளா கேட்ட சத்துடா. மீண்டும் RS Palani. மீண்டும் RS Palani. மாடு வீரர்களுக்கு வாழ்த்துக்கள். பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஹலோ
தம்பி ஓட்டுது ஓட்டுங்க தம்பிகளா. டேய் ஓட்டுங்க. கடமலை கண்ணை குட்டி விடுடா. டேய் அடிச்சு மாட்டேன் விடுடா. டேய் எல்லாம் அத்தத்தும் முடியல விடுடா தம்பிகளா.
பிரபானா
ஐ ஐ ஐ ஐ மாடு பிடிக்கிறதுக்கு பொங்கல் வாழ்த்துக்கள். டேய் தம்பிகளா விடுடா. டேய் விடுடா. டேய் டேய்
யாரா கேட்ட?
யாரா அவன் நீத்துறான்?
ஏய், ஒரு நிமிஷம் கூட தாமதமானா கேட்டு தர மாட்டை அறுத்துக்கிட்டு
மாட்டுக்கு போடு ஓட்டு தம்பி. மாட்டை விட்டுட்டு போட்டோம். மாட்டை தச்சு தம்பி, மாடு ஒருத்தப்படி.
இருக்கிறது 4 மாடு.
ஏய் மாடு பிடிச்ச அனைவரும் பொங்கல் வாழ்த்துக்கள். ஏய் ஓட்டுவிடும். மாடு பிடிச்ச அனைவரும் பொங்கல் வாழ்த்துக்கள் தம்பி.
ஸ்ரீநாத் அண்ணா. ஏ அடிச்சுக்காம மாட்ட விளையாட்டுமா?
ஏறிக்க புல்லட்ல ஏறிக்க. ஏய் இதுவே தாங்காது புல்லட்டு தம்பி, விட்டு தம்பிங்களா தம்பி பொங்கல் வாழ்த்து.
ஏ
ரஞ்சி அண்ணா மாட்ட விட்டு. ஏ மாட்டு
ஏன் தம்பி, இது வெள்ளை காலம் வருதுப்பா தம்பிங்களா. கேட்டு சாத்துங்களா தம்பிங்களா.
கேட்ட ரஞ்சி அண்ணா மாட்ட விட்டு.
தெடாவூர் சார்பெற்ற பரம்பரை மாடுப்பா. தெடாவூர்ல இருந்து வந்திருப்பா மாடு இறக்கிருக்காப்ல. சார்பெற்ற பரம்பரை மாடு இப்படின்னு பாப்பா. ஒயிட் கலர் சூப்பராக மாடு. மாடு வடம் பண்ணுது, வெளியே வர மாட்டேன் அடம் பண்ணுது. வீரர்களே நான் ரெடி, நீங்க ரெடியா? சார்பெற்ற பரம்பரை மாடுப்பா. அது சொல்றாரு மாட்டுக்காரனாச்சி. சார்பெற்ற பரம்பரைப்பா. ஒருத்தர் பிடிப்பா தம்பிங்களா, ஒருத்தர் பிடி. ஆய் ஒருத்தர் பிடி. சார்பெற்ற பரம்பரை ஒருத்தர் தான் பிடிக்கும். யாராலும் ஆய் மாடு சூப்பர்.
கிளட்டு கிளட்டு கிளட்டு.
மாடு எப்படி போட்டுப்பா.
அருண்
ஐ ஐ ஐ ரோசா தூக்குது. ஐ ஐ ஐ ஐ ஐ ரிட்டன் சட்டா ரிட்டன் மாடு சூப்பர் மாடு, நம்பர் ஒன் மாடுடா. ஆட்ட மாடு
ஏய் சுமிலு இங்க பாரியா சரவணா.
தம்பி, எதுக்கு ஏறீங்க? ஒவ்வொருத்தரும் அழகா போறாங்க, எதுக்கு ரெண்டு பேர் போறீங்க? அடுத்த மாடு இருப்பா. வர்ற மாடு செயின் பண்ண நரசிம்ம மாடு. வர்ற மாடு செயின் பண்ண நரசிம்ம மாடு. மாடு இருக்கலாமா? எப்பா செயின் மேன் மாடுப்பா அது. வர்ற மாடு செயின் மேன் நரசிம்ம மாடு. செயின் பண்ண நரசிம்மா மாட்டை இருப்பா நரசிம்மாவ.
ஏ மாட்
வர மாடு செயின் பண்ண நரசிம்மா. மாடர் தச்சை, மாடர் தச்சை, மாடர் தச்சை. கேட்டு சத்து, கேட்டு சத்து.
கேட்ட போடுறா.
மாடர் தச்சை. மாடு நிக்குது, மாடு நிக்குது. என்னென்ன வெளியும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. என்னென்ன வேணும் தெரியாதுப்பா. மாடு செயின் பண்ண மாடு, மாடு செயின் பண்ண நரசிம்ம மாடு. மாடர் தச்சை, மாடர் தச்சை. போட மாட்டேன், போன நடத்தினா ரஞ்சிவே கத்து வெளிப்பட ரஞ்சிவே. நான் சொல்லுவேன், அத்தை கவுத்து வெளிப்பனா.
ஏ கவுரு எடுத்து வெளியே போடியா.
ஐ ஐ ஐ ஐ ஐ மாடு எப்படி சூப்பர் மாடியா. வர மாடு சேனவன் மீண்டும் வல்லரசு. மாட்டுக்கா சொல்றாரு. சேனவன் மீண்டும் வல்லரசு.
மைனர் தரமாடு
எது?
பால்காரு ரஞ்சனா மாட்ட போட்டு போட்டு மாட்ட போட்டு சிங்கம் ரஞ்சனா மாட்ட போட்டு சிங்கம்
தம்மம்பட்டி கார்த்திகா முருகன். வரமாடு thammampatty கார்த்திகா முருகன் மாடுப்பா.
போட்டோம்னா மாட்ட ரஞ்சனா.
கார்த்திகா முருகன் மாடு தச்சு, மாடு தச்சு. கார்த்திகா முருகன் மாடு. மாடு அத்துட்டு நிக்குது. மாட்டை விட்டு ரமேஷ் சுரேஷ் மாட்டை விட்டு போட்டு டக்குன்னு. கார்த்திகா முருகன் மாடு.
மாடு பட்டியல விளையாடுது.
ஏ அப்பா சாமி, எங்க அப்பா?
தெரிக்க விடுது.
ஏ மைனா தெரடா. ஒருத்தர் பேசுங்க. கார்த்திகா முருகன் மாடு.
மாடு பட்டியல விளையாடுது.
வீரர்களே எச்சரிக்கை.
மாடு பட்டியல விளையாடுது. மாடு அத்தோட்டு நிக்குது. மாடு அத்தோட்டு நிக்குது.
ஏய் ஒருத்தர் பேசுங்க, நான் ஒருத்தர் பேசுறேன். ஏன் பேசுறீங்க? கார்த்திகா முருகன் மாடு. கார்த்திகா முருகன் thammampatty கார்த்திகா முருகன் மாடு. வர மாடு கார்த்திகா முருகன் thammampatty மாடு. மாடு ஏய் மணி கார்த்திகா முருகன் மாடு. மாடு தச்சு மாடு சுத்துது. வீரர்களே எச்சரிக்கை, வீரர்களே எச்சரிக்கை. காதத்துக்கு வெளியே போடுற ரஞ்சீவ, காதத்துக்கு வெளியே போடுற ரஞ்சீவ. ஏப்பா மாட்டுக்காரா ஓட்டிடுப்பா மாட்டுக்காரா. டேய் தம்பி டைம் இல்ல தம்பி. டேய் ஓட்டுடா. டேய் தம்பி வாடா. டேய் வெள்ளைக்காரா, டேய் கோவக்காரா, உன தானே பாக்கணும். வாடா சிங்க குட்டி வாடா. வீர தம்பிடா வாடா, வீர தம்பிடா. அவர்தான் இருக்கா. ஆய் ஆய் ஒருத்தர் படி. ஏய் இழுக்க இழுக்க தம்பி. ஏய் மாடு சூப்பர், ஆளு சூப்பர். ஏய் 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 எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை. மாடு வீர வெற்றி பெற்றார்ப்பா. இழுக்க தம்பி, மாட்டுக்காரங்க
இந்த மாதிரி சூப்பர் மாடு.
வச்சுக்கோங்க.